மாண்புமிகு முதலமைச்சர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்கணும். இவரை வந்து இனிமேலும் இங்கே வைக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தார்மீக அடிப்படையில் 2005 பீகாரில் ஒரு பிரச்சனை வந்தது. அங்கே வந்து அப்போ கவர்னராக இருந்த ஒரு பூட்டா சிங், அவர் வந்து ஆட்சியை அமைய விடாமல் அதை கவிழ்க்கிறார். ஆனால் அவர் ஒன்றிய அரசுக்கு அனுப்புன மெயிலில் வந்து நேர்மாறான தகவல், அங்கே இருந்த சூழல் வேறு, இங்கே அனுப்புன தகவல் வேறு. ஸோ இதை சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்றிய அரசை தவறாக வழிநடத்தி இருக்கிறீர்கள், இது உங்களுடைய மாண்புக்கு உயர்ந்ததல்ல, உகந்ததல்ல அப்படின்னு சொல்லுச்சு. சொன்ன உடனே அன்னைக்கு வந்து மேலே இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் உடனே பூட்டா சிங்கை ராஜினாமா பண்ண சொல்லிச்சு. ராஜினாமா பண்ண. இங்கேயும் என்ன நடந்திருக்குன்னா தம்பி, இந்த 415 பக்க தீர்ப்பு, ரைட், இது வந்து இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு இடத்துல ஜட்ஜஸ் நம்ம ரெண்டு பேர் ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து மிக தெளிவாக சொல்கிறாங்க, ஜனாதிபதிக்கே நீங்கள் வந்து தவறான ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்க.